வணக்கம் நேயர்களே, இந்தியாவை மிகவும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். மனிதனை மனிதன் மதிக்காத நிலை, மனிதனை மனிதனாக மறந்துவிட்டு மனிதனை மிருகமாக நடத்துகின்ற ஒரு அமைப்பை குறித்து தான் அன்று பேச வருகிறோம். கிறிஸ்தவம் அது ஒரு மதம் அல்ல, மார்க்கம் என்று பலமுறை வலியுறுத்தியும் உலகம் அறிந்த உண்மையாய் இருந்தும் மதம் மாற்றுகிறார்கள் என்று கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்தவ கல்வி நிலையங்களையும் கிறிஸ்தவ அமைப்புகளையும் தேவ ஆலயங்களையும் அவர்கள் எரித்தும் இடித்தும் அநேக இடையூறு செய்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் பிபின் என்கின்ற இளம் ஊழியரை கிறிஸ்தவத்தை அறிவிக்கிறார் என்ற ஒரே காரணத்துக்காக சங் பரிவர்த்தன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமாக அவரை மிகவும் தரைக்குறைவாக பேசியும் அவரை கீழ்த்தரமாக நடத்தியும், அது உச்சக்கட்ட நிலை என்னவென்றால் மாட்டின் சாணத்தை எடுத்து அவர் வாயில் வைத்தும் அது செருப்பு மாலை அணிவித்தும் அவரை ஊர்வலமாக கூட்டிக் கொண்டு அவர்களுடைய உறவினர்கள், அவை சபை மக்கள் அந்த தெருவழியாக எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று ஒரு அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டும் அடித்தும் இழுத்து வரப்பட்டிருக்கிறார். அவமானம் பிபினுக்கல்ல, இந்தியாவிற்கே. இந்தியா மத சார்பற்ற நாடு. இந்தியாவில் எல்லா மதமும் சமாதானத்துடனும் சகோதரத்துடனும் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இது எங்கள் நாடு, இது இந்து தேசம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு சில அமைப்பினர்கள், சங் பரிவாத் என்ற அமைப்பு போல சில அமைப்புகள் கிறிஸ்துமஸ் பொம்மையை எரிப்பதும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று சர்ச்சுகளுக்கு வேதனை கொடுப்பதும் இடையூறு கொடுப்பதுமாக இருக்கிறது. சாதி வெறியும் மதவெறியும் என்று அழியும். இந்த அமைப்பினர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களை அழித்து விடலாம், ஒடுக்கி விடலாம், ஒழித்து விடலாம் என்று இவர்கள் ஒரு கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழிப்பதற்கு பட்டம் ஒன்றும் கிடையாது. தேவன் அவர்கள் மேல் வைத்திருக்கும் தூய திட்டம். மாட்டு சாணத்தை வாயில் துணித்த நீ எவ்வளவு கீழ்த்தரமானவன் என்பது அதை காட்டுகிறது. இன்று கிறிஸ்தவத்தை அழித்து விடலாம் என்று உன்னுடைய தற்காலிக நம்பிக்கையில் நீ துணிந்திருக்கலாம். ஆனால் இதே மாதிரி வேதத்தை எரித்தவர்களும் தேவாலயத்தை எரித்தவர்களும் கிறிஸ்தவருக்கு விரோதமாய் எழும்பியவர்கள் எல்லாம் அதே கிறிஸ்தவத்தை பற்றி நற்சாட்சி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். புனித நூலாம் பைபிளை எரித்தவர்களும் கிழித்தவர்களும் தூக்கி வீசியவர்களும் ஒதுக்கியவர்களும் இன்று அவர்களே அந்த புனித நூலை பற்றி பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவத்தை அழிக்க அல்ல, கிறிஸ்துவை அழிக்கவே அன்று ஏரோது ராஜா கிளம்பினான். அவரை அழிக்க நினைத்த ஏரோதுகள் இன்றும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பதால், ஆனால் கிறிஸ்தவத்தை அன்றும் அழிக்கவில்லை, கிறிஸ்துவத்தை இன்றும் அழிக்கவில்லை. உலகத்தில் அதிகமாக பிரிண்ட் பண்ண பண்ணக்கூடிய ஒரே நூல் பைபிள் மட்டுமே. அதே இயேசு கற்பித்த அன்பு, சமாதானம், பொறுமை இவற்றை கற்பிக்க நாங்களும் முற்பட்டு கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே வேதத்தில் எஸ்தர் புஸ்தகத்தில் இந்தியாவை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் அன்றே கிறிஸ்துவுடைய சிந்தனையும் அவருடைய பார்வையும் பட்டிருக்கிறது. மாட்டின் சாணத்தை எடுத்து அவர் வாயில் வைத்து கீழ்த்தரமாக நடத்திய உங்களை பார்த்து இன்று மக்கள் கேட்கிறார்கள், சாணத்தை தொட தைரியம் இருந்த உனக்கு எங்கே கிறிஸ்தவர்கள் தொட்டு குணமாக்கும் நாலு தொழு நோயாளிகளை போய் குணமாக்க முடியுமா? நாலு அனாதைகளை போய் உங்களால் அடக்கம் செய்ய முடியுமா? நாலு திக்கற்றவர்களை போய் தொட்டு அவர்கள் கண்ணீரை துடைக்க முடியுமா? நாலு ஏழை எளியவர்களுக்கு உங்கள் வயிறால் கையை தொட்டு அவர்களுக்கு உணவு பரிமாறி ஊட்டிவிட முடியுமா? இது எல்லாம் கிறிஸ்துவம் செய்து கொண்டிருக்கிறது. இயேசுவும் அன்று அதே செய்தார். அன்னை தெரேசாவும் அதே செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலையும் இதே உலகம் முழுவதும் உற்று நோக்கிய காரியம் நடந்தது. கிரகாம் ஸ்டெயின் ஆஸ்திரேலியாவில் வந்த ஒரு மிஷனரி, அவர் தொழு நோயாளிகளுக்காக பணிவிடை செய்ய வந்தார் இந்தியாவிற்கு. இதே மாநிலத்தில் அவரை இரவோடு இரவாக குடும்பமாக கொலை செய்ய பார்த்தார்கள். பத்து வயது ஆறு வயதுடைய இரண்டு மகன்களையும் அவரையும் உயிரோடு எரித்து கொண்டதும் இதே சில அமைப்புகள் தான். ஆனால் அந்த அமைப்பு கடைசியில் தூக்கு தண்டனை வழங்கும் பொழுது அந்த கிரகாம் ஸ்டெயினுடைய மனைவியை பார்த்து கேட்டது, இவர்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள் என்று. அவர்கள் சொன்னார்கள், இவர்களை நான் மன்னிக்கிறேன், இவர்களை நான் மன்னிக்கிறேன் என்று மனதாக சொல்லினார்கள். இதனால்தான் இன்னைக்கு கிறிஸ்துவம் உயர்ந்து நிற்கிறது. இதை நீங்கள் யாரு வேணா எப்படி வேணா பார்த்து கொண்டிருக்கலாம். கிறிஸ்துவத்தை அழிக்க நினைத்தவர்கள் அவர்கள் அழிந்ததுதான் இன்று அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. கிரகாம் ஸ்டெயின் மட்டுமல்ல, ஆந்திர பிரதேஷ் ராஜமுந்திரியில் பிரவீன்குமார் என்கிற ஒரு ஊழியரையும் இதே போல் சில அமைப்புகள் வெட்டி கொன்றது. ஆனால் அவர் மனைவியும் அவர்களை மன்னித்தார். கிறிஸ்தவர்களை வெட்டி கொண்டே இருந்தால் அவர்கள் மன்னித்து விடுவார்கள் என்று நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். கிறிஸ்துவம் உங்களை சும்மா விடாது. கிறிஸ்துவத்திற்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். மதம் கொண்ட யானையை விட மத அமைப்பில் சிக்கொண்டு இருக்கும் உங்களை மீட்பது மிகப்பெரிய கடினமாக இருக்கிறது. இந்தியா இறையாண்மை, இந்தியா சட்டம் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவில்லை. ஆனால் ஒரு நாள் நீங்கள் அதற்காக நீங்கள் இரையாக்கப்படுவீர்கள். இன்று எடுத்த கத்தி நாளைக்கு நீங்கள் வேதத்தை எடுக்கக்கூடிய நாட்கள் வரும். இன்று கத்தியை எடுத்தும் ஆயுதங்களை எடுத்தும் கிறிஸ்தவத்தை அழிக்க நினைத்தவர்கள் எல்லாம் அழிந்ததுதான் மிச்சமாக இருக்கிறது. கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்தவர்களையும் யாருனாலையும் அழிக்க முடியாது. இந்த கிறிஸ்துவம் இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அநேக நற்காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலும் லட்சக்கணக்கான பாஸ்டர்கள், லட்சக்கணக்கான திருச்சபைகள், லட்சக்கணக்கான ஊழியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் கண்ணீரில் தவிப்பவர்களுக்கும் இயற்கை சீற்றத்தினால் வீடுகள் நிலங்களை இழந்தவர்களுக்கும் சாவில் விளிம்பில் இருக்கிறவர்களை இன்று சாதனையாளராக மாற்றியிருக்கிறார்கள். இது ஏன் இவ்வளவு ஆணித்தனமாக சொல்கிறேன் என்றால், இந்தியாவின் அன்பின் அப்போஸ்தலர் டாக்டர் டி ஜி எஸ் தினகரன், அவருடைய மகன் டாக்டர் பால் தினகரன் மற்றும் சகோதரர் மோகன் சி லாசரஸ், பாஸ்டர் டி மோகன் ஐயா அவர்கள், அதே போல் கோவையில் யோபு ஞான பிரகாசம், அவருடைய மகன் டாக்டர் டேவிட் பிரகாசம், இவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் எதிர்பார்ப்பின்றி அநேக திருச்சபைகளை எழுப்பி அநேக கிராமங்களுக்கு நற்காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களுக்கும் குஷ்டரோகிகளுக்கும் ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் பல மருத்துவமனைகளையும் மருத்துவ சேவைகளையும் ஏழை எளிய மக்களுக்கு அநேக முகாந்தரங்களையும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதே போல் இருக்கும் அநேக பாஸ்டர்களையும் அநேக தேவ ஊழியர்களையும் அநேக விமர்சனத்தினால் இவர்களை அழித்து விடலாம் என்று ஒரு சில புல்லுருவிகள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது முற்றிலும் உங்கள் நாள் சாத்தியமாகாத விஷயம். இவர்கள் இந்தியா மட்டுமல்ல, இந்தியாவுக்கு அப்பாற்பட்டும் இயற்கை சீற்றத்தினால் இவர்கள் அநேகருக்கு உதவி இருக்கிறார்கள். ஷீஷா தொண்டு அமைப்பின் மூலமாக ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் அநேக தொழு நோயாளிகளுக்கும் சில அமைப்பின் மூலமாகவும் அரசுடன் இணைந்தும் இவர்கள் நற்காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தொட உனக்கு தேட நேரமில்லாமல் ஒரு சாணத்தை எடுத்து கிறிஸ்தவன் மேல் வீசினால் அது அவமாக்கப்படும், அவன் அவமானப்படுவான் என்று நீ தப்பு கணக்கு போட்டு விட்டாய். கிறிஸ்தவனை அழிக்க நினைத்து இதைவிட கொடூர தாக்குதல் நடத்தியவர்கள் எல்லாம் இன்று கிறிஸ்தவுக்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை சங் பரிவார் போன்ற அமைப்புகள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். நம் வீட்டு பக்கத்திலும் அநேக இஸ்லாமியர்கள், அநேக இந்துத்துவ சகோதரர்கள் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ்ந்து வருகிறோம். ஆனால் ஒரு சில புல் உருவிகள், ஒரு சில கோழைகள் தன்னால் இயலாததை கிறிஸ்தவம் செய்து கொண்டிருக்கிறது என்று மதம் என்கிற சாயம் பூசி இந்த மார்க்கத்தை அழிக்க நினைக்கிறார்கள். இது அழிப்பது உன் திட்டமாய் இருந்தால் இதை ஆயிரம் மடங்கு உயர்த்துவது நம் தேவனின் திட்டமாக இருக்கும். கலங்கி விடாதீர்கள். தொடர்ந்து எங்களைப் போல் இருக்க ஊடகங்கள் உங்களுக்காக துணை நிற்கும் என்று வாய்ஸ் ஆஃப் கிறிஸ்டியன் சேனலின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.